எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நம்ம நேரத்தில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஐஸ் முன்னாடி போகிற வண்டியே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்களேன், சைடில் வர ஒன்றுமே தெரியல, அப்படியே வெள்ளை அடிச்ச மாதிரியே இருக்குது பாருங்க. பனியில் அப்படியே சூரியன் வருது பாருங்க. எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்மிடிப்பூண்டி ஆர்டிஓ செக் போஸ்ட்டில் தான். Good morning guys. Time பார்த்தீங்கன்னா மணி ஒன்றரை மணி ஆகுது விடியும் காலையில். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதங்கி ஊருக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்க முன்னாடி தாபாவில் கொண்டு வந்து நிறுத்தினேன். நிறுத்தந்தே வந்து ப ஒம்போதே முக்கால் பத்து மணி ஆயிடுச்சு. ஒரு மூணு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அங்கேருந்து. என்ன தான் இது அர்ஜென்ட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு உடம்புன்னு ஒன்று செட் ஆகணும்ல. சீக்கிரமாக போயிட்டு லோடு ஏற்றிட்டு சீக்கிரமாக ரிட்டன் அர்ஜென்ட்டாக Chennai க்கு போயிட்டுருக்கேன். சரி ஓகே, வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். பார்த்தீங்கன்னா போகிற ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது. இந்த மாதிரி டைமிங்கில் எடுத்தால் ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கும். இன்னும் Chennai க்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஓட்டணுன்னா ஓட்டிக்கிட்டே தான் இருக்கணும். இது ஏன் தான் அர்ஜென்ட்டுன்னு சொல்லிடுறாங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் வர முடியும். அங்கேருந்து செ Chennai யில் எடுத்ததுலேருந்தே ஒரு மூணு நாலு மணி நேரம் தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கம்பெனிக்கு போய் லோடு ஏற்றினேன். லோடு ஏற்றின கையோடு பில்லை கொடுத்து திரும்ப ஓடு ஓடுன்ட்டாங்கப்பா. அப்படியே திரும்ப போயிட்டுருக்கேன் Chennai க்கு. கொஞ்ச நேரம் ஒரு மூணு மணி நேரம் ரெஸ்ட்டு. ரெஸ்ட்டுனா கரெக்டாக கண்ணில் தூக்கம் சொக்குது. அப்போ தான் வந்து சரி அலாரம் வச்சது அடிக்கவே ஆரம்பிச்சிச்சு. சரி இதுக்கு மேலேயே வெயிட் பண்ணால் டிலே ஆகிடும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டுருக்கேன். அப்படியே இந்த லைனில் எங்கேயும் டீ கடை இருக்குமான்னு தெரியல. எந்த டீ கடை எங்கே இருந்தாலும் அந்த டீயை போட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண வேண்டியது தான். அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் வாங்க.
எந்த ஏரியா பார்த்தீங்கன்னா அதங்கி ஊருக்குள்ளே போயிட்டுருக்கேன். இதில் பாருங்கள், இப்போ தான் ஒரு ஆள் இல்லை, எல்லாம் லாரியோ இல்லை பெரிய வண்டியோ தான் போகுது. இது மத்தியானம் இல்லை காலையில் நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிராஃபிக் இருக்கும் அந்த ஊரில். இப்போ ஃப்ரீயாக இருக்குது. நல்லா தூக்கம் வருது. டீ கடை இருக்குது. டயரை ஒரு ரவுண்டு தட்டி பார்த்துட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு போகலாம். வேறு எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நம்ம நேரத்தில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். போயிட்டு ஒரு டீ குடிப்போம். டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இன்னும் முந்நூற்றி நாற்பது கிலோமீட்ரு இருக்குது. நான் அங்கேயே முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குன்னா ஆனால் முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் இருந்தது அந்த இடத்துல. அப்படியே போய்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் தூக்கம் வருது, என்ன பண்ணுறது, அர்ஜென்ட்டுன்றாங்களே, முடிஞ்ச அளவுக்கு சமாளித்து போகலாம். தனியாக போயிட்டுறதா இருக்குது. அது Chennai இன்னும் நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூர் ஊரை தாண்டி போய்கிட்டு இருக்கேன். தூக்கம் வருது. இதோட அஞ்சாவது டீ குடிச்சிட்டு ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கேன். டைமு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சரை மணி ஆயிடுச்சு. ஒன்றரை மணிக்கு எடுத்த வண்டி அஞ்சரை மணி வரைக்கும் ஓட்டிக்கிட்டு தான் இருக்கேன்.
டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆக போகுது. பனி எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க, ஃபுல்லாக பனி தான். கொஞ்சம் தூரத்துக்கு மேலே ஒரே வெள்ளை கலரில் தான் தெரியுது. இது ரோட்லேயே இந்த அளவுக்கு இருக்குது. இந்த வயல்வெளிலாம் பார்த்தோன்னா இதோட மோசமாக இருக்குது. கூடூருக்கும் நாயுடுபேட்டாக்கும் நடுவில் இருக்க டோல் வந்திருக்கிறேன். பாருங்க, ஒரே வெள்ளையாக தான் தெரியுதா? அந்த அளவுக்கு பனி பெய்யுது. பனி பெய்யல, பனி மூட்டமாக இருக்குது. முன்னாடி போகிற வண்டியே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்களேன், எதனா அந்த பக்கம் தெரியுதா பாருங்க, வெள்ளையாக இருக்குது பாருங்க. அப்படியே பாருங்க, சைடில் வர ஒன்றுமே தெரியல, அப்படியே வெள்ளை அடிச்சா மாதிரியே இருக்குது பாருங்க. மேகம் பறந்து வருது, கண்ணுக்கு தெ கண்ணுக்கு தெரியுது, கேமரால தெரியுதா பாருங்க. அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க எப்படி இருக்கு, ஒண்ணுமே தெரியலையே. பயங்கர பனிமூட்டமாக இருக்கு. பனியில் அப்படியே சூரியன் வருது பாருங்க. அது எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்மிடிப்பூண்டி ஆர்டிஓ செக் போஸ்டில் தான். அதான் காசு கொடுத்துட்டு வண்டி எடுக்கிறேன், எடுக்க போகிறேன்.
கைஸ் ரொம்ப டயர்டாக இருக்குது கைஸ். அதனால தான் ஒன்றும் வீடியோவே அவ்வளோ எடுக்கலை. நான் மானே அப்படியே வந்துக்கிட்டே இருந்துட்டேன். எவ்வளோ டயர்டாக இருக்குது. இன்னும் பதினொன்றரை மணி வந்தால் ரெண்டு நாள் ஆச்சு ஹைதராபாத். ரெண்டு நாளில் போயிட்டு வந்த கணக்காகுது. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் தான். இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் போயிடுவேன். ஆனால் ஹார்பர் லைன் எப்படி இருக்குன்னு தான் தெரியல. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இதோட போட்டாச்சு. இது வரைக்குமே லைன் இல்லை, அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம். இந்த Video நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.